எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷம் நம்ம இந்த படத்துல நடிக்கல பட் ஆனா நம்ம படத்தோட ஒரு ஆடியோ லான்ச் ஒரு ட்ரெய்லர் லான்ச் ஏன்னா அவ்வளவு சந்தோஷமா இருக்கு இல்ல யாரை பார்த்தாலுமே வந்து இந்த படத்துல நடிச்சா மாதிரி இல்ல சின்ன படம் பெரிய படம் இல்லை அது சொல்லிட்டாங்க சாம்சாங்க ரொம்ப அழகா ரிலீஸ் அன்னைக்கு பெரியதான் இந்த ப்ரீ ரிலீஸ் இந்த விஷயம் எல்லாமே பிசினஸ் எல்லாமே ரிலீஸ் தான் கண்டென்ட் முடிவு பண்ணும் இது எது பயங்கரமான படம் இது பயமான படம் இல்லைன்னு சோ இது ரொம்ப நல்ல படமா தெரியுது நான் ரெண்டு மூணு சான்ஸ் கிடைச்சி மிஸ் பண்ணிட்டேன் சாரி நான் சீக்கிரம் பார்த்தேன் கத்தீங்கன்னா எனக்கு ஏன்னா ரூபன் சார் வந்து எனக்கு ரூபன் சார் ரொம்ப ஃப்ரெண்டு படம்ன்றது வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி எப்படியாவது ஒரு விதத்துல இண்டஸ்ட்ரிக்குள்ள எங்கயாவது ஒரு டாக் வந்துடும் எங்க இந்த மாதிரி ஒரு படம் வந்து மேக்கிங்ல இருக்குங்க நல்லா இருக்கும் சூப்பரா இருக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க அப்படிதான் நான் மெட்ராஸ் நாட்டினி பத்தி கேள்விப்பட்டேன் சோ அப்படி ரூபன் சார் சொல்லிட்டே இருப்பதை பத்தி சோ வாழ்த்துக்கள் பிரபு சார் ஆல்வேஸ் நான் ரெண்டாம் மணி கூட பிரபு சார் மீட் பண்ணும்போது ரொம்ப சிம்பிளா ஒரு நின்று தான் சொன்னேன் அவன் கூட ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் அவர் யாருன்னே ஒரு காமன் ஃப்ரெண்டு தெரியல பேர் உருவாக்கணும் நிறைய பெரிய படங்கள் நிறைய பெரிய பெரிய படங்களை சின்ன சின்ன படங்களை சப்போர்ட் பண்ணி பெரிய படங்களை ப்ரொடக்ஷன் பண்ணணும்னு சொன்னேன் சோ தேங்க்யூ சார் இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து சப்போர்ட் பண்றது வந்து ரொம்ப சூப்பரான விஷயம் ஏன்னா இன்னைக்கு படம் எழுத ஆரம்பிக்கும் போதே இந்த படம் யார் வாங்குவா எங்க பிசினஸ் ஆகும் அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் யோசிக்கிறாங்களே இந்த கதைக்கு யார் தேவை யார் நடிக்கணும்ன்றத மீதி இதெல்லாம் தான் ஃபர்ஸ்ட் ஆஸ்பெக்டா வருது அப்படி இருக்கும்போது கதைக்கு ரொம்ப தேவையான ஒரு கதைக்கு வந்து முகங்கள் கதாபாத்திரங்கள் ரொம்ப முக்கியம் அதுக்கேற்ற மாதிரி அந்த கதைக்கு என்ன டிமாண்ட் வந்தோ அதை வச்சுக்கிட்டு ஓகே நான் நல்ல என் கதையை நம்புறேன் என்னோட கிரியேஷனை நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தயாரிக்க வந்த ப்ரொடக்ஷன் வச்சு தான் நம்ம ஃபர்ஸ்ட் பெரிய வாழ்த்துக்கள் சொன்னோம் ஏன்னா அந்த மாதிரி ஏன்னா இங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் டே வந்து எல்லாரும் எவ்வளவு பெரிய டேரக்டர் எவ்வளோ பெரிய ஆக்டர் ஆனாலும் எல்லாருமே ஃபர்ஸ்ட் படம் ஒன்று இருக்கும் ஃபர்ஸ்ட் வாய்ப்புன்னு வந்துருக்கும் அப்படி இருந்தவங்க எல்லாரும் பெரிய இருப்பாங்க அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் சாரி இந்த டேரக்டர் வந்தோம் அப்புறம் சில பேருக்கு ஃபஸ்ட்டா இருக்கலாம் மற்றபடி எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் சோ இந்த மூவி வில் டிசைட் அப்புறம் காலியனா உன்ன பத்தி பேசினாங்க கண்டிப்பா வந்தேன் காலியனா வந்து எங்க கலைத்துறை தந்தை என்னடா ரமேஷ் அப்படிதான நம்ம பெரியப்பா எங்க பெரியப்பா மாதிரி அவரு அதாவது எங்களுக்கு ஷூட்டிங்கை விட என்டர்டைன்மெண்ட் வந்து ஆஃப்டர் ஷூட்டிங் தான் ஆறு மணிக்கு மேல பாடுவாரு ஆடுவாரு மெமிகரி பண்ணுவாரு ஏதோ சொல்லுவாரு ஜபம் பண்ணுவாரு அதாவது நீங்க ஒரு கதா யாராவதுனா இருக்கலாம் எந்த எந்த மனிதா இருக்கலாம் அதே மாதிரி நிறைய கதைகள் சொல்லுவார் அவர் ஊர்ல வந்து ஒரு வயல் தாத்தாம ஒரு கதை சொல்லிருக்காரு எனக்கு நான் அதை படமா பண்ணு சொல்லலாம் சொல்லியிருக்கேன் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான அவருக்குள்ள ஒரு பெரிய லைஃப் இருக்கு பட் இவ்வளோ சின்ன அறுபது வயசு இவ்வளோ ஞானம்ன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம் ஆஹ் சூப்பர்னா அது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்ல வருதுன்னு நினைக்கிறேன் ரொம்ப காலியான நடிச்சாலே இப்ப இந்த படம் ட்ரெய்லர் நம்ம பார்க்கும்போது வந்து ஏதோ இல்லை ஒரு படத்தை நம்ம பாக்குறோம் நம்ம இன்னும் படம் ஃபுல்லா பார்க்கல பட் ஸ்டில் நம்ம பார்க்கும்போது ஒரு சின்ன ஃபீல் வரும்ல அப்படி இருக்கும்போது இது வந்து ஏதோ நம்ம அந்த அந்த ஏரியால இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு ஏன்னா அதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஐ திங்க் த கேரக்டர்ஸ் அந்த முகங்கள் வந்து ரொம்ப அவ்வளோ பியூட்டிஃபுல்லா செலக்ட் பண்ணிருக்காங்க எல்லாருமே சொல்ல வேணாம் ஆஹ் எல்லாருமே ரொம்ப பியூட்டிஃபுல்லா நடிச்சிருக்காங்க அப்புறம் மம்மி நட்சத்திர நகரம் சூப்பர் எல்லாருமே ரோஷினி ஆஹ் தேங்கான பாட்டு சூப்பரா இருந்தது கேசிய நானும் ஆல்ரெடி ஒரு சாங் ஒர்க் பண்ணிருக்கோம் கங்கராட் கங்கராட் கேமராமேன் அது அது பியூட்டிஃபுல்லா ஒரு வார்த்தை சொன்னாரு இந்த மாதிரி சினிமாக்காக ஒரு ஷார்ட் வச்சு ஆக்டர் நடின்னு சொன்னேன் இல்லாம நான் நடிக்கிறத வச்சு அவர் பிடிக்கிறது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஆக்டருக்கு ஒரு ஃபீல்டு இருக்கும் ஏன்னா அது சொன்ன மாதிரி சினிமா வந்து ஒரு பியூர்லி டேரக்டர்ஸ் மீடியம் ஏன்னா நம்ம பயங்கரமா உளுந்து நச்சவ டக்குன்னு ஒரு ஒரு நாய்க்குட்டி க்ளோஸ் பேசிட்டு போயிடலாம் அது பிரச்சனை கிடையாது அந்த மாதிரி இருக்கும்போது அது பியூட்டிஃபுல்லா கேப்சர் பண்றது ஒரு கேமராமேன் ஒரு பெரிய ஒர்க் பாலிட்டிக்கல் ப்ரோ சூப்பர் எல்லாருக்குமே அர்த்திகா ப்ரொடியூசர் இந்த மாதிரி கண்டிப்பா நிறைய படங்கள் பண்ணுங்க நியூ கமர்ஸ்க்கு கொடுங்க எல்லாரும் நிறைய நல்ல கதைகள் வரணும் நல்ல படங்கள் வரணும் வாழ்த்துக்கள் தேங்க்யூ ஸோ மச் யாரையா மிஸ் பண்ணியிருந்தா வெரி சாரி அண்ட் செல்லி மேம் உங்க ஒர்க் ரொம்ப பிடிக்கும் சூப்பர் கங்கராட் டு ஆல் சூப்பர் லைக் அந்த படத்தை கண்டிப்பா எல்லாம் சப்போர்ட் பண்ணலாம் பெரிய ஹிட் ஆகலாம் லவ் யூ ஆல் தேங்க் எல்லாருக்கும் வணக்கம் நான் இந்த மேடையை நான் எனக்காக கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறேன் சாரி நான் ஏன்னா எங்களோட சக்சஸ் மீட்டுக்கு நான் வரல ஷூட்டிங்ல வந்து அதற்கு காரணம் வந்து காளி வெங்கட் சார் தான் அவரு கூட தான் ஷூட்ல இருந்தேன் அந்த தேதிகளை நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி தான் அந்த தேதி எடுத்து கத்தா சொன்னாங்க அதனால நான் சிவர் கூட நான் இருந்தே ஆகணும் கலை ப்ளீஸ் நீங்க கொடுத்த அந்த வந்து ஒரு சப்போர்ட் வந்து என் கெரியரில் நான் ஒரு பதினாலு வருஷமா சினிமாவில் இருக்கேன் அந்த நீங்க எழுதின ஒரு ஒரு ரிவ்யூவும் எனக்கு வந்து அவ்வளோ டச்சிங்காகவும் ரொம்ப பர்சனலாகவும் எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டிங்காகவும் இருக்குது நான் இன்னும் தைரியமான வேலைகளை நான் செய்கிறது கரெக்ட் தான் நான் போய்கிட்டே இருக்கலான்ற ஒரு தைரியத்தை கொடுத்தது அதற்கு மிகப்பெரிய நன்றி இரண்டாவது நன்றி வந்து நான் காளி வெங்கத்துக்கு சொல்லணும் ஏன்னா இந்த மாதிரி அவர் சொன்னாரு மாதிரி மெட்ராஸ் மேட்னி ஒரு இது வச்சிருக்கோம் ட்ரைலர் லாட்ஜ் வாடா அப்படின்னு நான் காலிக்கிட்ட சொன்னேன் காலி இது மாதிரி நான் ப்ரெஸ் இதுக்கு மாதிரி மீட் பண்ணல ஏன் ப்ரெஸ்ஸுக்கே நான் போல இது போறேன் எப்படி இருக்கும் நீ வா நான் உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன் இதை நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு இந்த ஸ்டேஜ் எனக்கு கொடுத்த காலி தான் கேட்டோம் சார் இந்த படம் பிளாக் பஸ் டோன்ட் வெரி நான் ஷோரா சொல்றேன் இந்த படம் பிளாக் பஸ் சார் இன்னும் படம் பார்க்கல இதற்கான மூன்று காரணங்கள் நான் சொல்றேன் ஒன்று எஸ் ஆர் பிரபு சார் வாங்கியிருக்காரு ஏன்னா கதைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒன்று வாங்குவாங்க செகண்ட் நாங்களே ட்ரெயிலரையும் பார்த்தோம் சாங்ஸும் கேட்டோம் எல்லாமே ரொம்ப அபாரமாக இருந்துச்சு மூன்றாவது ஒரு படம் நம்ம ஷூட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கான டப்பிங் வேலைகள்லாம் முடிச்சுட்டு நல்ல ஒரு படம் பண்ணியிருக்கோம்னா நம்மளுடைய பாடி லாங்குவேஜ்லயே நமக்கு தெரிஞ்சிரும் என்ன நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு நான் காளி வெங்கட் சார் கூட ஒரு ஒன்றரை மாசமா டிராவல் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு ப்ராஜெக்டுக்காக ஆணவத்தின் உச்ச கட்டத்துல சுத்திக்கிட்டு இருக்கேன் அதாவது இப்படிதான் இருக்கு என்னடா அப்படின்னா இல்ல மெட்ராஸ் மேத்தி சரி சரி அப்ப படம் பிளாக் பஸ்டர் அதனால இப்படி இருக்காரு போலன்றதுக்காக அண்ட் இன்னும் எனக்கு ரொம்ப நிகழ்ச்சியா இருக்குதுன்னா இவர் வாழ்ற இந்த நாட்கள்ல நம்ம வாழும் போது நமக்கு அந்த வாழ்க்கை ரொம்ப அர்த்தப்படுது காளி சார் இருக்கிற இந்த டைம்ல பிளஸ் ஷூட்டிங் டேஸ்ல காளி சார் இருந்தார்னா ஏன் ரொம்ப நல்லா இருக்கும் தான் நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்க எனக்கு தெரியும் நீங்க காளி சார் இருந்த படங்கள்ல கண்டிப்பா என்ஜாய் பண்ணிருப்பீங்க ஏன்னா நம்ம தமிழ் சினிமா ஆரம்பிச்சு ஒரு அஞ்சாறு தலைமுறையா டிஜிட்டலுக்கு முன்னாடி ஃபிலிம் எப்படி இருந்தது அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது இந்த எல்லா ஸ்டோரிஸும் ஒரு மூத்த நடிகரா ஒரு நமக்கு குடுத்துக்கிட்டே இருப்பாரு ஏஜ் தான்டா சாரி சாரி ஆஹ் சோ எல்லா ஒரு அறிவுரையும் நம்ம குடுத்துட்டே இருப்பாரு அந்த காலத்துல நாங்க என்ன சாப்பிடுவோம் நைட் எப்படி தூங்குவோம் அந்த லெவல்ல போயிட்டு இருப்பாரு சோ இந்த அறிவுரை இப்ப யாருமே இதெல்லாம் ஷேர் பண்றது கிடையாது இது ஒரு சக நடிகர்களுக்கு யாருமே இதெல்லாம் கொடுக்கிறது கிடையாது அதை எங்களுக்கு குடுக்கறதுக்காகவே மிகப்பெரிய நன்றி ஆஹ் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன் காலி நீங்க வந்து கொண்டாடப்பட வேண்டியவர் ஏன்னு உங்களுக்கே தெரியும் நான் இது மூலமா ஐநா சபைக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன் இந்த வருஷத்துக்கான நோபல் பிரைஸ் காலி வெங்கட் கொடுத்தே ஆகணும் பிளீஸ் உங்கள் குழுவிற்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களும் நன்றிகளும் காலி சார் நன்றி சார் ரொம்ப தேங்க்யூ சார் தேங்க்யூ சோ மச் சார் எல்லாருக்கும் வணக்கம் அப்புறம் எல்லாருக்கும் நன்றி யார் வந்துடக்கூடாதுன்னு நினைச்சுன்னா அந்த ரெண்டு பேரும் வந்து இவனுக்கு வேறு தெரியாமல் தான் அந்த நிகழ்ச்சி நடக்கணும்னு நினச்சேன் அபிஷேக் வேறு எனக்கு சர்ப்ரைஸ் ஏயா இப்படி ஒரு சர்ப்ரைஸாக வளர்த்து கொடுப்பான் நீ காலையில் தான் சொல்கிறான் சர்ப்ரைஸ் இருக்கு முக்கியமான ரெண்டு செலிப்ரிட்டிஸ் வராங்க உங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லிட்டு இருக்கு ஐயையோ அப்படின்னு இவங்க தான் நினச்சேன் கரெக்டாக ரெண்டு பேர் வரைய சொல்லிட்டேன் ரொம்ப பெருமையா தம்பி உங்களோட ரெண்டு பேர் போட்டோம் என்கிட்ட இருக்கு மறந்துடாதீங்க அதை உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கேன் இன்னும் பத்திரமா அதை போட்டு வர வச்சிருக்கேன் எப்ப வேணாலும் தெரிஞ்சுக்கீங்க சோசியல் மீடியால மேடையில் என் வயசை பத்தி இல்லாம விமர்சனம் பண்றீங்க இருக்கட்டா ஏண்டா அவர் எதார்த்தமாக ஒரு அப்பா ஒரு கொடுத்தாங்கன்னு வெள்ளடிச்சு நினைச்சா எனக்கு அறுபது வயசுன்றா ஒருத்தன் ஒரு தம்பத்தி எட்டு வயசுன்றா தம்பி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காம போயிடும் இல்ல இருக்கு நான் வெயிட் பண்றேன் ஆனா ஏதாவது ஒரு சூழ்நிலை அந்த போட்டோவை நான் போடுறேன் இருந்தாலும் நீங்க வந்து ரொம்ப நன்றி ரெண்டு அதுவே பேரும் ஒரு அதிகாலையில ஒரு நாலு மணிக்கு எடுத்த போட்டோம் அப்போ யோசிச்சு பாருங்க எப்படி இருப்பாங்கன்னு அதில் நானும் உள்ள இருக்கேன் தான் அந்த போட முடியலை எப்பயோ போட்டு மாட்டி விட்டுருக்கேன் ரொம்ப ஒரு உற்சாகமான போட்டோ அது முதல்ல சார் சார் ரொம்ப நன்றி ஏன்னா ஒரு படம் வந்து இது எப்படிப்பட்ட படம்ன்றத நீங்க வாங்கினோன்னே எல்லாருக்கும் அது அது தெரிஞ்சுச்சு நினைக்கிறேன் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை முதல்ல வந்திருக்கும் அதுக்காக முதல்ல உங்களுக்கு நன்றி சார் ஏன்னா நீங்க நல்ல படங்களை சப்போர்ட் பண்ணுவீங்க அந்த வகையில் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணது ரொம்ப நன்றி அந்தபடி சத்யராஜ் சார் அவர் இங்கே அன்னைக்கு வரல அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா படம் நான் ஒரு முடிகிற ஸ்டேஜில் தான் வந்து டைரக்டர் வந்து அப்ரோச் பண்ணார் எந்த தயக்கமும் இல்லாமல் படத்தில் கொஞ்சம் எடுத்த வரைக்கும் போட்டு காமிச்சு அவர் பார்த்துட்டு அவர் பிடிச்சி இது நடித்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப நன்றி சார் இந்த பேடையில் உங்களுக்கு அப்புறம் வடிவேல் சாருக்கு ரொம்ப நன்றி ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அவர் நடிக்காமல் முதல் முறையாக பார்க்குறாங்க நினைக்கிறேன் ஸோ அது அது வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பாக நினைக்கிறோம் நாங்கள் இந்த நேரத்தில் அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் சார் அப்புறம் வந்து நிறைய நிறைய பேர் விட்டுட்டேன்னா எல்லோரும் சொல்கிற மாதிரியே மன்னிச்சிருக்கேன் அபிஷேக் ராஜா எனக்கு இந்த படத்துக்கு வந்து கனெக்ட் பண்ணி விட்டுதான் தான் ஒரு நாள் ஃபோன் பண்ணி ஐயோ ஒரு கதை ஒன்று கேட்கணும் எப்படின்னு சொல்லுங்கள் நான் டேரெக்டர் சொல்ல சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார் அப்புறம் அந்த கதையை போய் கேட்டேன் அந்த க அந்த கதை மீட்டிங் பாயிண்ட்டு அந்த இடமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஏன்னா டைரக்டரோட வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தாரு ஸோ ஒரு தயக்கம் இல்லாமல் வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு தொழில் சார்ந்து நான் பெரும்பாலும் நான் வீட்டில் யாரையும் கூப்பிட்டு சந்திச்சது நான் வெளியில எங்கேயாவது பொது இடத்துல என்ன என்னோட அலுவலகத்தில் அப்படிதான் சந்திப்பேன் வீட்டுக்கு கூப்பிடும்போது எனக்கு நெருக்கம் இருந்துச்சு அதுல அப்போ ஃபர்ஸ்ட் நான் போனது வந்து கொஞ்சம் தயங்கிட்டு தான் போனேன் ஏன்னா இந்த இப்படி இந்த மெயின் லீடு அப்படின்லாம் சொல்லிட்டா நம்மள இந்த குணசித்திர பார்த்துட்டு கூப்பிடாம போயிடுறாங்கன்னு ஒரு பயம் அதுக்காக பண்ணலாமா வேணாமான்ற ஒரு தயக்கம் தான் அப்படி இந்த படம் அப்படி மெயின் லீடு அப்படின்னு இருக்காது எனக்கு தெரிஞ்சு இது எல்லா கேரக்டர்ஸும் ஒரு ஒரு பில்லராக இருக்கும் அந்த இந்த கதை அப்படி இருக்கும் அப்புறம் அந்த கதையை அவர் சொன்னார் அதுக்கப்புறம் எனக்கு அந்த பயன் தெரிஞ்சிச்சு ஏன்னா அந்த ஒரு வழக்கமான ஒரு அந்த சினிமாட்டிக் அந்த எக்ஸ்பீரியன்ஸில் இல்லாமல் இது வேற ஒரு ஒரு டைமென்ஷன் அந்த கதை சொன்னார் அது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஏன்னா அவர் ஒரே அந்த கதை சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஏன் இந்த கதையை எழுதினு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார் ஏன்னா ஒரு அப்பா அந்த குடும்பத்துக்காக அவர் இருக்காரு இது வரைக்கும் ரெகுலரான கதை தான் அவர் என்ன உணர்வை சொல்ல வந்தார்ன்றது எனக்கு பயங்கரமாக நச்சுன்னு அப்படி அடிச்சிடுச்சு ஏன்னா ஒரு டீனேஜ் வரைக்கும் பசங்க வந்து ரொம்ப அந்த ஸ்வரிசத்தோடையே இருப்போம் அப்பா மேலே உருண்டு பிறந்த விளையாடிட்டு அந்த மாதிரியான ஒரு அந்த ஸ்வரிசத்தோடையே வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க ஒரு அப்புறம் அது பையனோ பண்ணும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அப்பாவோட உடம்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிப்பாங்க அப்ப அந்த அப்பா பரிசத்தை மிஸ் பண்ணுவாரு பசங்களுக்கு தெரியாது பசங்களுக்கு அவன் அப்பா வந்து புரிய நினைக்கிறேன் அப்போ அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆமா இது வந்து அப்பா சொல்லவும் முடியாது எங்கன்னா இது வந்து நான் எப்பவுமே பெரும்பாலும் நேரம் எடுத்துக்க மாட்டேன் இன்னைக்கு ஒரு நாள் என்ன அனுமதிச்சிருக்கேன் கடைசியா வர கூப்பிட்டாங்க ஆஹ் ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு ஒரு பீப்புள்ஸ் அந்த மாதிரி இருக்கிற மக்களுக்கு வந்து அது ரொம்ப சாதாரணமாக அவங்களுக்கு அந்த ஸ்வரிஷம் எப்பவுமே இருக்குன்னா அவங்களுக்கு அது ஒரு வேறுபாடாகவே இருக்காது அப்புறம் இந்த மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து நிச்சயமாக அந்த அந்த டீனேஜ் தாண்ட தாண்ட அவங்க அந்த ஸ்வரிசத்துலேருந்து விலகுவாங்கன்றது நான் அனுபவிச்சுருக்கேன் எங்கள் அப்பா அதுக்கு ஏங்கினதை நான் பார்த்துருக்கேன் ஒரு பாயிண்டில் எங்கள் அப்பா வந்து என் கூட ஃப்ரெண்ட் ஆகிட்டார் ஏன்னா அவர் தெரியும் எல்லாத்தையும் அந்த அந்த வயசு அனுபவத்தை எல்லாத்தையும் இறக்கிட்டு இந்த ஸ்பரிசத்துக்காக என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகிறார் ஸோ அது இந்த கதையை கேட்டு முடிச்சோன்னா எனக்கு அது புரியுது ஏன்னா நான் அவருக்கு என்ன கிட்டத்தட்ட அப்பா வாங்கிட்டேன் அதனால எனக்கு அது புரிஞ்சுது ஐயோ பிரபஞ்ச பூன்றனா வந்து விலகி இருக்கும்போது நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது அவங்க எனக்கு அது ரொம்ப இதாச்சு அப்புறம் அந்த கதை சொல்லி முடிச்சுன்னா ஓகே இதை நிச்சயமா பண்ணிடுன்னு விட்டக்கூடாது அப்படின்னு நினச்சேன் கார்த்திகேயன் மணி சார் ரொம்ப நன்றி சார் இயக்குனர் படத்தோட இயக்குனர் அப்புறம் வந்து இந்த படத்தை பத்தி நான் நிறைய பேச விரும்பல எனக்கு எனக்கு நான் அந்த படத்தை திரும்ப திரும்ப எவ்வளவு உள்ள ஊடுருவி பார்க்கும் போது எனக்கு ஒண்ணு மட்டும்தான் அந்த ஒரு வாசனை மட்டும் அடிச்சுட்டே இருக்குது அது வேற ஒன்றும் இல்லை எங்க அப்பாவோட சட்டையோட வாசனை அடிச்சுகிட்டே இருக்குது அது நீங்க இந்த படம் பார்க்கும்போது சினிமா தேட்டர்ல நீங்க அது மட்டும் தான் எடுக்க முடியாது நினைக்கிறேன் உணர்வுகள் எல்லாமே உங்களுக்கு வந்துடும் காட்சி இசை எல்லாமே கிடைக்கும் இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்ச அந்த வாசனை அடிக்கும் நான் நம்புறேன் அப்படி அடிச்சுதுன்னா இந்த படத்தோட செக்ஸ் நான் நினைக்கிறேன் ஏன்னா நான் அதை உணர்ந்தேன் அடிக்கும்போது உணர்ந்தேன் அது படமா பார்க்கும்போது நான் உணர்ந்தேன் அது வந்து அது ரொம்ப அபூர்வமாக நடக்கிறது ஏன்னா ஒரு படத்துக்குள்ளேருந்து ஒரு வாசனை அடிக்கிறதுன்றது ரொம்ப அபூர்வம் இந்த படத்தில் அது நடக்கும் நம்புறேன் இப்போ அதுதான் இந்த படத்தை பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறது அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு நிச்சயமா ஒரு நல்ல படத்தை நீங்கள் விட்டுற மாட்டீங்கன்னு தெரியும் அந்த நம்பிக்கை தான் வழக்கமாக எல்லாரும் கேட்குற மாதிரியான கோரிக்கைகளெல்லாம் வைக்க வரும்ல நீங்கள் படம் பாருங்கள் சின்ன படத்துக்கு அப்புறம் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நிறைய பேச வேண்டியிருக்கும் நினைக்கிறேன் எல்லோரும் வந்ததுக்காக முதல்ல ரொம்ப நன்றி அப்புறம் ஆனந்த் எங்கள் படத்தோட சினிமேடகிராஃபர் ரொம்ப எளிமையான சினிமாட்டோகிராஃபர் எப்படி இந்த கதையை ஒரு கதைக்கு எப்படி துருத்திருக்கூடாதோ ஒரு தடவை இதே மாதிரி தான் பாலச்சந்திர சார் சொன்னார் ஒரு சினிமாட்டோகிராஃபியும் மியூசிக்கும் அப்படின்னா ஒரு ஒரு என்னை பார் என் திறமையை பாருன்னு வெளியில துருத்தி தெரிஞ்சிடக்கூடாது கூடாது அது அந்த கதைக்குள்ள முங்கியே இருக்கணும் அதுதான் ஒரு தரமான சென்டகிராஃபி அதுதான் ஒரு தரமான விஷயம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சொல்லியிருந்தாரு நான் அந்த ஆடியன்ஸ் கணக்கு கேட்டுக்கேன் ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆனந்தி வருது பால சாதக ஒர்க்கும் அப்படிதான் இங்கேயுமே மிக இல்லாமல் ரொம்ப ஒரு இலையோடும் இதுவோடும் அப்படி அழகான ஒரு இசை ரொம்ப அதுக்கப்புறம் எனக்கு அந்த பாட்டு இப்பயும் இப்போ கேட்கும் போதே வந்து எனக்கு கண்ணம்மா அந்த அந்த லைன் வரும்போது அதை ஒரு நாள் என் வாய்ஸ் வச்சு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு என்மாத்திட்டே இருக்கிறேன் அதை எடுத்து என்கிட்ட மட்டுமா அது கொடுத்துருக்க நானும் பாட்டு பாடிருக்கேன்னு வச்சுக்கோல்ல அவர் ஹரி சார் நம்ம வந்து ரொம்ப வருஷமாக பழகிட்டு இருக்கோம் இந்த படத்துல தான் எனக்கு தெரிஞ்சு சேர்ந்து ஒர்க் பண்ணி நான் நினைக்கிறேன் அவன் ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட ஒர்க் பண்ணல எஸ்ஆர் மீண்டும் நன்றி ஏன்னா நம்ம ஆடுற பார்த்துட்டே பேசி வரதுனால அது நிச்சாக வராது ரோஷினி உங்களோட ஒர்க் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி நீங்கள் ஒரு யதார்த்தமான நடிகை எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களோட நடிப்பு ஸ்னேன் சார் உங்களோட பங்களிப்பு எங்களுக்கு வந்து எப்படின்னா கலரசனாங்கலாம் சொன்ன மாதிரி நாங்கள் உங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது அதில் நீங்கள் எனக்கு அண்ணன் என் அண்ணன் சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஏன்னா நான் நிச்சயமாக உங்களோட சின்ன வயசு தான் நினைக்கிறேன் சார் இருந்தாலும் இருந்தாலும் நீங்கள் உங்களோட இந்த படத்தில் நீங்கள் எங்களோட இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் சார் தான் செல்லி நான் வந்து உங்களுக்கு வந்து இப்பதான் செல்லின்னு கூப்பிடறதுக்கு எனக்கு தைரியம் வந்திருக்கு எனக்கு கூட நினைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் ஏன்னா படத்துக்குள்ளே வேற எந்த வகையான முத்த காட்சிகள் நெருக்கமான காட்சிகள் எதுவுமே இல்லை ஸோ அப்படி என்னும்போது நம்ம நெருங்கி பழகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை ஒரு டிஸ்டன்ஸில் தான் இருக்கிறோம் ஐயோ நான் கொஞ்சம் அண்ணாந்து பார்த்து பேசிட்டேன் சார் இவனுக்கு கீழே இருக்க அதாவது திருவிழையில எல்லாம் இந்த கச்சேரி நடந்துட்டு இருக்கும்போது ரெண்டே ரெண்டு கேரக்டர் இருந்திருக்கேன் தெரியுமா நடுவுல அத மாதிரி கூட்டு நடு போட்டி வச்சு என்ன பேச வைக்கிறீங்க சரி அப்போ சொல்ல வந்து குறைய சொல்லவே முடியாது அப்படி அப்படி இருந்த கொஞ்சம் டிஸ்டன்ஸாவே இருக்கிற மாதிரி தான் எழுதிட்டாரு டேரக்டர் சார் ஆனால் அதனால அது அப்ப நான் வந்து மேடம்னே சொல்லிட்டார் இருந்தேன் அப்புறம் வந்து ஒரு நாள் அவன் வந்து என்னை திட்டி நீ மேடம் சொன்னா நான் உன்னை சாரம் தான் சொல்றேன் எப்படி நான் காலையின்னு கூப்பிட்னா நீ என்னை செல்லின்னு கூப்பிடு அவ்வளோதான் நீ என்னை செல்லியாக நினச்சா செல்லுன்னு கூப்பிடுவேன் யாரோ ஒரு மேடம்னு நினச்சா மேடம் கூப்பிடணாங்க சரி அணிலிருந்து நான் செல்லுன்னு கூப்பிடுறேன் ரொம்ப மகிழ்ச்சி அவங்களோட விற்பனை ஆரம்பத்தில் எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருப்பேன் ஏன்னா நம்ம எப்படி வெள்ளையாக இருக்கிறான் போய் சொல்ல மாட்டான்ற மாதிரி நான் வேற இந்த இதை பற்றி பேச வரல இருந்தாலும் சொல்லிடுறேன் மலையாள நடிகர்கள்னால் கொஞ்சம் அவங்க பயங்கரமாக நடிப்பாங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல அப்படின்னு தான் நம்ம நிறையா பழைய அந்த படம் சுமாராக இருந்தால் கூட மலையாள படம் தான் அது சூப்பராக இருக்கும்னு நினச்சிக்கிட்டே போய் பார்க்கறது இருக்குல்ல அதுக்குன்னு ஒரு ரிவியூ இருக்கு இப்போ மலையாளத்தில் வந்து எப்படியா பிடிக்கிறாங்க மலையாளத்தில் என்ன மாதிரி நிச்சயமாக எல்லா ஊர்லையும் இருக்குது அதில் நிறைய ஓடுற படம் நல்ல கண்டன படம் தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது அங்கேயும் சில சுமாரான படங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன் அந்த அந்த ஒரு சின்ன பயத்துலேயே தான் நான் அவங்க அணையினேன் ஏன்னா மலையாள நடிகர்லாம் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க ஆனால் அவங்க ஆஃபீஸும் பயங்கரமாக பண்ணாங்களா இல்லைன்னு சொல்ல எனக்கு என்னன்னா அந்த சவாலிருந்து அடிக்கி விழுந்தட கூடாது அது எப்படியாவது எதிர்கொண்டு அவங்களோடைய சேர்ந்து பயணித்த ஒரு அந்த ஒரு டாஸ்க் இருந்தது அது இருந்தது ரொம்ப நல்லதாக இருந்துச்சு இன்னும் யதார்த்தமாக நம்ம அதை பண்ண முடிஞ்சிச்சு ரொம்ப நன்றி உங்களுக்கு விஸ்வா ரொம்ப தேங்க்யூடா உங்களோட உன்னோட ஒரு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஐயா எடிட்டர் ஐயா பேச மாட்டார் அவருக்கு கை மட்டும் தான் வேலை செஞ்சுட்டே இருக்கும் அவர் சொன்ன மாதிரி அந்த பர்னிச்சராக ஆகிட்டார் அந்த ஆபீஸ்ல நீங்க போய் போகலாம் ஒரு ஓரமாக ஒட்டிக்கிட்டே இருப்பார் அதுக்கு மகிழ்ச்சி கீதா மேடம் ரொம்ப நன்றி மேடம் உங்களோட ஒர்க் பண்ணுது சாந்தினா உங்கள் டைமிங்லாம் பயங்கரமாக இருக்கும் இந்த படத்தில் அவங்க அந்த மாதிரி செயலில் பண்ண விடாமல் ஆனால் அவர் ரொம்ப யதார்த்தமான ஒரு ரோல் பண்ண வச்சுருந்தாங்க அது எனக்கும் உங்களோட ஒர்க் ரொம்ப மகிழ்ச்சி அபிஷேக் ராஜா ஓயா இது வேறு ஒரு பதவி அவங்களுக்கு க்ரியேட்டிவ் ப்ரொடியூசர் ஆனால் அதுக்கு அதையும் மீறி வேலை பார்த்துக்கல உன்னோட உழைப்புக்காக இந்த படம் பெரிய பேர் வாங்கி தரும் எங்கள்ட்ட பற்றி நான் பெரு பெருமையாக பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை இருந்தாலும் மறுபடியும் எல்லாருக்கும் நன்றி வந்தவங்கலாம் திரும்பவும் நன்றி சொல்கிறேன் தேங்க்யூ சோ மச்